வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல சூப்பர் சூப்பரான வண்டி உங்களால கொண்டு வந்திருக்கேன். இடையில கொஞ்சம் வீடியோ போடாம இருந்தேன். ஏன்னு சொன்னா ஒரு புது ஷாப் நம்ம ஓப்பன் பண்றதுனால கொஞ்சம் வண்டி கலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க கூடிய சீக்கிரத்துல நல்ல நல்ல வண்டிகள் நம்ம ட்ரிபிள் கார்ஸ் நம்பிக்கையான முறையில் பார்க்கலாம். ஏன்னு சொன்னா நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம், நல்ல பேர் எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாருங்க, உங்களுக்காக செவன் சீட்ரு எலெக்ஷன் வரப்போகுது. எல்லாரும் பெரிய வண்டிக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் நல்ல வண்டி எடுக்கணும்னு காத்துட்டு இருக்கீங்க. சூப்பரான வண்டிகள் பெரிய வண்டி கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீடியோ பாருங்க ஃபுல்லா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா நான் போடுற வண்டி எல்லா வண்டியுமே கண்டிப்பா ரேட்டு கம்மியா இருக்கும். வண்டியும் கம்பெனி சர்வீஸ் இருக்காத வண்டியா இருக்கும். மெக்கானிக் விட்டு செக் பண்ணி எடுக்கலாம். அந்த அளவுக்கு தரமான வண்டியா இருக்கும். ரொம்ப நாள் ஒரு வீடியோ போட்டு இருபது நாள் ஆயிடுச்சு. நம்ம நிறைய வண்டி சோல்டு பண்ணியிருந்தோம். நம்ம சோல்டு வீடியோ போடல. ஆனா இப்போ இருக்கிற வண்டி நான் போடுறோம் பாருங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய வண்டிங்க ஸ்கார்பியோட ஒரு டாப் எண்ட் மாடல், ஒரு ஒயிட் கலரு, ஒரு அரசியல் தோரணைக்கு ஒரு கொடிகம் மாட்டினா நீங்க ரோட்ல போனா ஸ்கார்பியோக்கு இருக்கிற மாசம் அப்பவும் சரி இப்பவும் சரி சூப்பரா இருக்கு. ஏன்னு சொன்னா எம்ஹாக் இன்ஜின் வந்ததுல ஸ்கார்பியோ ஒரு சூப்பரான வண்டி. வண்டியோட பிக்கப் சரி, வண்டியோடைய பெர்ஃபார்மன்ஸும் சரி, கம்ஃபர்டபுளும் சரி, வண்டி எவ்வளவு தூரம் ஓட்டினாலும் உடம்பு அலுப்பு டயர்டு இருக்காது. ஒரு பெஸ்டான வண்டி ஸ்கார்பியோ சொல்லலாம். மஹிந்திரால மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியான வண்டி. வண்டியிலேயே வந்து ஒரு செவன் சீட்டர்ல ஒரு மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி சொன்னா ஸ்கார்பியோங்க. கரெக்டான முறையில் வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஒரு top end model V L X, air bag, A B S, alloy wheel, voice mail, steering volume control, remote key எல்லாமே வண்டியில வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயருங்க. வண்டியை பாருங்க, ஒயிட் கலர்ல குரோம் செட்லாம் போட்டு வண்டி ரொம்ப தோரணையா இருக்கு. நீங்க எடுத்து ஒரு ஆயிரம் ரூபா கூட செலவு கிடையாதுங்க. இன்ஜின் ஆயில் மட்டும் வண்டியில மாத்திட்டு வண்டியை ஓட்டலாம். ஒரு எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. நீங்க மகேந்திரா ஷோரூம்ல போய் இந்த வண்டி நம்பரை சொல்லி நீங்க சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிக்கலாம். நீங்க நினைக்க என்னடா இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க, என்ன கிலோமீட்டர் கம்மியா சொல்ல. நம்ம என்னைக்குமே ட்ரிபிள் கார்ஸ்ல நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். பார்த்து பார்த்து வண்டி எடுத்துருக்கேன் உங்களுக்காக. நல்ல வண்டியா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. கம்பெனில போய் செக் பண்ணிடுங்க. நீங்க கம்பெனில போய் யார் வேணாலும் ஏமாத்தலாம். கம்பெனி ரெக்கார்ட்ல இருந்து எந்த வண்டியும் தப்பிக்க முடியாது. நீங்க லாஸ்ட் மாசம், இந்த வருஷம் லாஸ்ட், இப்போ உள்ள நான் பேச பேசுறதுல இருந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு பண்ண வண்டிங்க. எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடுது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. விஎல்எக்ஸ் சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஓனர்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு தெளிவான வண்டி. கண்டிப்பா மார்க்கெட்ல கிடைக்காது. நீங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நீங்க மார்க்கெட்ல ஆறு லட்சம் ஆறு லட்சம் இருக்காங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்ம கோட் பண்றது. சிங்கிள் ஓனர், எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, நாலு பிராண்ட் புது டயரு, வெறும் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்றாங்க. உங்களுக்கு லோன் ஆப்ஷனே உங்களுக்கு நாலு டு அஞ்சு வரைக்கும் வாங்கி தரேன். ஒரு பெஸ்ட்டான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க, மெக்கானிக் செக் பண்ணி எடுங்க. நல்ல வண்டியாக மட்டும் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. வணக்கம். நம்ம ட்ரிபிள் போலோ வண்டி போட்டிருக்கோம். ஏற்கனவே ஒரு போலோ கொடுத்தோம். டிடி அதாவது ஜிடி டாப் அண்ட் கொடுத்தோம். இது டிடிஐ இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டுங்க. ஃபர்ஸ்ட் ஓனர் சென்னை, ரெண்டாவது ஓனர் அட்ரஸ் உடுமலைப்பேட்டையில இருக்கு. வண்டி பிளாக் கலர்ல ஒரு ஹைலைன் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, ஒரு ஹைலைன் டாப் அண்ட் மாடல் வண்டி, டீசல் வெஹிக்கிள். வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. அடிபடாத வண்டி, ஃபிளட்டு படாத வண்டி, சுத்தமான வண்டி. நல்ல வண்டியா இருந்தா நல்ல வண்டி சொல்லிடுவாங்க. ஒன்று ரெண்டு வண்டி மிஸ்டேக் ஆயிருக்கும். ஏன்னா யாருமே வந்து எதுவுமே சொல்ல முடியாது. அதனால நல்ல வண்டி பார்த்து பார்த்து உங்களை எடுத்துட்டு இருக்கேன். வண்டி குவாலிட்டியா இருக்கு. நிறைய நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறோம். கண்டிப்பா ட்ரிபிள் கார்ஸ்ல இருக்கிற குப்பையை கொண்டு எடுத்து வீடியோ போட மாட்டேங்க. நல்ல வண்டி தான் மட்டும் தான் போடுவேன். செகண்ட்ஸ் கார் இந்த காலத்துல வாங்குறது ரொம்ப யோசிச்சு வாங்கணும். ரொம்ப வந்து ஒரு ஆளுக்கு செகண்ட்ஸ் கார் செட் ஆகும்னு சொன்னா ஒண்ணுக்கு ரெண்டு டைம் நீங்க வண்டியை பார்க்கணும், செக் பண்ணணும், ஓட்டி பார்க்கணும், கிலோமீட்டர் பார்க்கணும், இன்ஜினோடைய சவுண்டை பார்க்கணும், சஸ்பென்சர் பார்க்கணும், வண்டியோட புகை அடிக்குதா, ஆயில் ரீகம்ப்ரஸர் ஆகுதா, நாசில் சவுண்ட் இருக்குதா, இன்ஜெக்டர் இருக்கா, எல்லாம் பார்த்தாங்க வண்டி எடுக்கணும். கண்டிப்பா ஒரு மெக்கானிக் கூட்டுவாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்த ஒரு மெக்கானிக்கை நீங்க செலவு பண்ண யோசிக்காதீங்க. நல்ல வண்டி நாங்க தம்பிக்கை அந்த தைரியமா கொடுக்குறோம். அதே மாதிரி உங்க பணமும் வீணா போயிடக்கூடாது. நல்ல வண்டி மட்டும் எடுங்க. ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். புதுசா ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோ நான் இதில் மென்ஷன் பண்றேன் பாருங்க. உங்களுடைய சப்போர்ட்னால, இவனுடைய கிருபையினால கண்டிப்பா நம்ம நேர்மையா பண்ணோம், உண்மையா முன்னேறிட்டு இருக்கோம். நல்ல வண்டி கொடுப்போம். அந்த பத்து ரூபா காசு நான் உண்மையா சம்பாதிச்சு சாப்பிட்டு சொன்னா நியாயமா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Polo T D I engine, T D I engine வண்டி எண்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ஹைலைன் டாப் அண்ட் மாடல், ஒரு டாப் அண்ட் மாடல் வண்டிங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. Suspension, tyre point, engine, body எல்லாமே சுத்தமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் வந்து சென்னை, ரெண்டாவது ஓனர் உடுமலைப்பேட்டை அட்ரஸ் இருக்குங்க. நீங்க மார்க்கெட் டிடிஎஸ் டீசல் வண்டி நீங்க அஞ்சாயிரம் ரூபா அஞ்சு கூட போடுங்க. நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் நீங்க ஆவரேஜ் வண்டி எடுக்கலாம். ஒரு சுத்தமான டீசல் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வாங்க, நேரில் பாருங்க, ஓட்டி பாருங்க. நம்ம ரேட்டை பார்த்து வாங்கி தரேன். நல்ல வண்டிங்க. வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய வண்டி கொடுத்துருக்கோம். உங்க சப்போர்ட்டால கொடுத்துருக்கோம். ஏன்னு சொன்னா நேர்மையா பண்ணணும், உண்மையா பண்ணணும், கரெக்டா பண்ணணும். நல்லபடியா கஸ்டமரோட சப்போர்ட்டும் இதனுடைய கிருபையினால இறைவன் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கான். எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்னால. இன்னைக்கு மார்க்கெட்ல வர்றது பூரா பெட்ரோல் வண்டிங்க. அதனால டீசல் வண்டிக்கு டிமாண்ட் இப்போ அதிகமா இருக்கு. இன்னைக்கு பெட்ரோல் வண்டி நிறைய வருது, நிறைய சிஎன்ஜி வருது, ஹைபிரிட் வருது. நிறைய வந்து இப்போ டீசல் வண்டிக்கு மார்க்கெட்டு இன்னைக்கு நல்லா இருக்குங்க. இந்த வண்டி ஷிஃப்ட் என்னைக்கு சரி, அப்பவும் சரி, இப்போ சரி, எப்பவும் தங்குங்க. ஏன்னு சொன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, டாப் எண்ட் மாடலு வண்டி சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. ஒரு ஒயிட் கலரு. நீங்க எடுத்து ஒரு நூறுரூவா கூட வண்டி செலவு கிடையாது. இன்ஜின் ஆயில மாத்திட்டு வண்டி ஓட்டலாம். மெக்கானிக் கூட செக் பண்ணுங்க. வண்டி சூப்பரா இருக்கு. சஸ்பென்சரும் சரி, டயரும் சரி, இன்டீரியர் சரி, ஏசியும் சரி, பாடியும் சரி. நம்மகிட்ட பாருங்க, ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபா சம்பாதிக்கணும். வண்டி தெளிவு பண்ணாங்க வண்டி கொடுப்பாங்க. சும்மா எடுத்து எடுத்து கொடுக்க மாட்டாங்க. வண்டி சுத்தமா இருக்க வண்டி சுத்தமா இருக்குன்றோம். மெக்கானிக் ஒர்க் எது சின்ன சின்ன வேலை பார்த்து வண்டி தெளிவா பத்து வருஷம் கார் கம்பெனியில் இருந்த அனுபவத்தில் சொல்லிட்டு தெளிவான வண்டி மட்டும் தான் எடுப்போம், தெளிவான வண்டி கொடுப்போம். அதனால நம்ம எப்பவும் சொல்றோம், மெக்கானிக் கூட்டுவாங்க. மெக்கானிக் கூட்டு வந்து பார்த்து வண்டி செக் பண்ணி எடுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறோம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் உங்களுக்கு ரெக்கார்டு கரண்டா இருக்கு. ஒரு டீசல் வெஹிக்கிள். இன்டீரியர்லாம் நமக்கு தெளிவா இருக்கும். இன்டீரியர் பாருங்க, ஏசி நல்லா இருக்கும். ஒரு மெரிட்டான வண்டிங்க. ஒரு ஒயிட் கலர்ல அலாய்வீல்லாம் போட்டு வண்டி ரொம்ப மெரிட்டா இருக்கு. வண்டி எடுத்து நீங்க எந்த ஒரு செலவும் பண்ண வேணாம். வண்டி ரொம்ப சுத்தமா இருக்கு. நீங்க மார்க்கெட்ல ஸ்விஃப்ட் என்னைக்குமே சரி, மார்க்கெட்ல எப்பவுமே ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வண்டின்னு சொன்னா ஸ்விஃப்ட் நல்லா மைலேஜுக்கு நல்லா இருக்கும். செலவுகள் வந்து சுத்தமா செலவு வைக்காத வண்டி. ஸ்விஃப்ட் வண்டி பொறுத்த வரைக்கும் செலவு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், மைலேஜ் கம்மி. அப்படியே நம்ம எங்க வேணாலும் வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், செலவு வைக்காது. இந்த வண்டி நீங்க மார்க்கெட் நாலாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாங்கிறாங்க. நம்ம கோட் பண்றது மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. வண்டி உங்களுக்கு ஃபைனான்ஸே மூணு லட்ச ரூபா வாங்கி தரேன். வண்டி சுத்தமா இருக்கு. நேரில் பாருங்க, மெக்கானிக் வந்து ஓட்டி பாருங்க. நல்ல வண்டியா இருந்தா மட்டும் எடுத்துட்டு போங்க. வாங்க, வந்து ஓட்டி பாருங்க. நன்றி. வணக்கம். இன்னைக்கு தாங்க ஆடி, பென்ஸு, பிஎம்டபிள்யூ ஒரு நேரத்துல டாப் பணக்காரர்ல இருந்து ஹையஸ்டா கலக்கணும் ஃபுல்லா டொயோட்டா கொரோலாங்க. அப்போ உள்ள லக்ஸரியான ஒரு காரு, ஒரு லக்ஸரியான வெஹிக்கிள். அப்போ வந்து ஒரு ராயலான காருன்னு சொன்னா டொயோட்டா கொரோலா. ஏன்னு சொன்னா வண்டி நீளமா இருக்கும், வண்டி ஓட்டிட்டு போறதுக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும். வண்டி ஒரு ரெண்டு டேர்னிங்கும் சரி ஸ்கிட் ஆகாது. ஒரு நல்ல தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு. இது ஒரே ஒரு மைனஸ் சொன்னா நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் நாலு ஆயிடுச்சு. ஏன்னு சொன்னா நல்ல ஓனர் என்ன செய்வாங்கன்னா இப்போ உள்ள காலத்துல பே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் ஆகணும். இப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா ஆர்டிஓல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நிறைய புக்கை வந்து பிளாக் பண்றாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் நாலு. இதுல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வண்டி என்ன சொன்னா வண்டியில் ரிவர்ஸ் கேமரா இருக்கு, ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்கு. மெயினாக அறுபதாயிரம் ரூபா கொடுத்து சிஎன்ஜி ஃபிட் பண்ணியிருக்காங்க. நீங்க சிஎன்ஜிங்கும் போது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. வண்டி இன்னைக்கு புதுசாக மாட்டுறதா எழுபதாயிரம் ரூபா எழுபத்தாயிரம் ரூபா வந்திருக்கு. இந்த கஸ்டமர் வண்டி எடுத்து அறுபதாயிரம் ரூபா சிஎன்ஜி கேஸ் மட்டும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதனால பெட்ரோலும் உங்களுக்கு நல்லா இருக்கும், சிஎன்ஜி நல்லா இருக்கும். நல்ல மைலேஜ் வண்டி. இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் நீ எடுக்கலாம் சிஎன்ஜி. சிஎன்ஜியில் ஒரு கிலோவுக்கு வண்டி தெளிவாக இருக்கு, ஏசி நல்லா இருக்குங்க. வண்டி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஒரு தெளிவான வண்டி. மார்க்கெட்டில் ஒரு ஒயிட் கலர்ல ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு குவாலிட்டியான வண்டி கொடுக்க போறேன். ஏன்னு சொன்னா நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு ஒரு மாருதி அல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ஏழு வச்சுட்டு நீங்க ஒன்னாயிரம் ரூபா, ஒன்னே கால் ரூபா, ஒன்னே கால் கேட்டுருக்காங்க. இது ஒரு லக்ஸரியான வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெக்கார்டு கரண்டா இருக்கு. ஒரு சுத்தமான வண்டி. நீங்க மார்க்கெட்ல நீங்க சுத்தி வண்டி காட்டுங்கப்பா. வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். சீட்டு சரி, உள்ள இன்டீரியர் சரி, டச் ஸ்கிரீன்லாம் நல்லா ஒர்க்கிங்லாம் இருக்குங்க. ஏசிலாம் நல்லா கூலிங் நல்லா இருக்கும். அலாய்வீல் வந்துடும். சிஎன்ஜி டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டு. பாருங்க, சிஎன்ஜி பாருங்க. சிஎன்ஜி அறுபதாயிரம் ரூபாங்க. இந்த வண்டி எடுக்கணும் கண்டிப்பா ப்ளஸ். வண்டி நல்லா இருக்கு, பாடிலையும் சுத்தமா இருக்கு, சிஎன்ஜி ஃபிட்டிங், ஏசி நல்லா இருக்கு, ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீன், அதே ஒரு பத்து இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்கு. ஒரு குவாலிட்டியான ஒரு டொயோட்டா கொரோலா. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டி கிடைக்காது. ஏற்கனவே நம்ம டொயோட்டா கொரோலா போட்டிருந்தோம், ஒரு சின்ன கம்பெனி நிப்பாட்டி இருக்கோம். இந்த வண்டி அந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி அதை விட குவாலிட்டியா இருக்கு. வண்டி நேரில் பாருங்க.
கண்டிப்பாக அந்த வண்டியை பார்க்குற வண்டி விட மாட்டீங்க. ஓனரை பார்க்காதீங்க. ஏன்னா நல்ல வண்டிங்கிறது ஓனர் பார்க்கக்கூடாது. ஓல்டு மாடலுங்கும் போது வண்டியோட குவாலிட்டி, வண்டியோட தரவை தான் பார்க்கணும். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒரு வெள்ளை கலர்ல அந்த புது வண்டி சோறு தோரணையே வண்டி இருக்கு. இந்த வண்டி நீ மார்க்கெட்ல ரெண்டரை லட்சம், ரெண்டே முக்கால் லட்சம் வித்துருக்காங்க. ஒரு நல்ல வண்டியை நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கோட் பண்றேங்க. அதுவும் அறுபதாயிரம் ரூபா சிஎன்ஜி போயிடுச்சு, இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போச்சு. சொல்ல போன வண்டி நம்ம கோட் பண்ணது வெறும் ஒரு லட்ச ரூபாய். இந்த ஒன்றும் கிடைக்காது. மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, நேரில் வாங்க, மெக்கானிக் செக் பண்ணி ஓட்டி பாருங்க. நன்றி. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் அடுத்த பார்க்கக்கூடிய வண்டிங்க ஒரு பிரீஸா. நீ மார்க்கெட்ல சத்தியமா சொல்ற, பிரீஸாக்கு அவ்வளவு டிமாண்ட் இருக்கு. நல்ல வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இருபது, நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர், ஒரு லட்சத்தி முப்பது பதினையாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஒரு விடிஐ ஆப்ஷன் டீசல் வண்டி. இன்னைக்கு ஒரு ஸ்விஃப்ட் ரேட்டு தான் வண்டி கொடுக்க போறேன். வண்டி தரமா இருக்கு. ஒரு சூப்பரான கலர், எலிஃபன்ட் கிரே கலரு, எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு கலரு, நல்ல மூவிங்கான கலரு. அது மாதிரி டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. ஏசி நல்லா இருக்கு, சீட்டு நல்லா இருக்கு. வண்டியில வந்து டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பதினேழு பதினாறு பிரீஸாவே இன்னைக்கு ஏழாயிரம் ரூபாய், ஏழை முக்கால் நாலு ஆறு பாட்டு போட்டுருக்காங்க. நம்மளுக்கு லாபம் முக்கியம் இல்லைங்க. நல்ல வண்டி கொடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும். அதனால தான் நம்ம பத்து வண்டியில ஒரு வண்டியில சம்பாதிக்கிற பத்து வண்டியில சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. தரமான வண்டி கொடுப்போம், கஸ்டமர் நல்ல பேர் வாங்குவோம். அதான் நம்ம ட்ரிபிள் கார்ஸோடைய தாரக மந்திரமே. வாங்க, இந்த வண்டியை வந்து நேராக பாருங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. இந்த வண்டி நீங்க மார்க்கெட்ல எட்டாயிரம் ரூபா ஒன்பது ரூபா சொன்னாலும் வண்டி எடுத்துட்டு போவாங்க. நம்ம சொல்றது வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் தரேன். மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க ஃபுல்லா YouTube, Facebook, market place, O L X check பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது மாடலு விடிஐ ஆப்ஷன் வண்டி, டீசல் வண்டி, இன்னைக்கு எங்கேயுமே கிடைக்காது. இன்னைக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்றேன். வண்டி தரமா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்கா வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டு கிடைக்காது. வண்டி பாருங்க, வண்டி சுத்தமா இருக்கும். செட்டு ஒர்க்கிங்கு, ஏசி நல்லா இருக்கும். வண்டி நீ எந்த குறையுமே சொல்ல முடியாது. இன்டீரியர் இருந்து எல்லாமே அவுட்லுக்ல இருந்து வண்டி சூப்பரா இருக்கும். எடுத்து நீங்க அப்படியே வீட்டை நிப்பாட்டி வண்டி ஓட்டிக்கலாம். வண்டி எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. ஆயில் போக தூக்காது. நம்மகிட்ட உள்ள எந்த வண்டி எடுத்தாலுமே ஆயில் போக வராதுங்க. நம்ம ஒண்ணுக்கு பத்து கிலோமீட்டர் செக் பண்ணி தான் வண்டி எடுப்போம். நீங்களும் மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. நல்ல வண்டி அதை மட்டும் எடுங்க. நம்ம நல்ல வண்டியா கொடுக்குறோம். காசு பணம் முக்கியம் இல்லை, நல்ல வண்டி கொடுப்போம். பத்து ரூபா காசு சந்தோஷமா சம்பாதிப்போம். நம்ம அடுத்த வண்டி பார்ப்போம் வாங்க. வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டி ஒன்று இருக்கும், ஐ டுவெண்ட்டி. நீங்க ஹுண்டாய், மாருதிலாம் வந்து எப்பவுமே வந்து மார்க்கெட்ல ஃபேமஸான வண்டி, அதிக மூவிங் வண்டி, பசங்க லைக் பண்ற கூடிய வண்டி. இன்னும் ஒன்று, ஒரு ஃபேமிலியில ஒரு சின்ன ஒரு புது வீடு கட்டினா ஒரு வண்டி நிப்பாட்டுன்னு சொன்னா அந்த புது வண்டி நிப்பாட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர், ஜஸ்ட் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. புது வண்டி பத்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா உங்களுக்கு ஆன் ரோடு எல்லாம் சேர்த்து வருது. ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், உங்களுக்கு டாப் மாடல் அஸ்ட்ரா. அதுக்கு சன்ரூஃப் வரும், இதுக்கு சன்ரூஃப் மட்டும் வராது. மீதி எல்லா ஆப்ஷனும் இருக்கு. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர்ல இருக்கு. ஒன்பதாயிரம் கிலோமீட்டர், தூத்துக்குடி நம்பர்ல ஒரு தெளிவான வண்டி. நீங்க மார்க்கெட்ல இன்னைக்கு ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய் வித்துட்டு இருக்காங்க.
ஒரு நல்ல வண்டி என்றைக்குமே நம்ம ட்ரிபிள் கார்ஸ் சொல்றாங்க. வண்டி full and full company service இருக்குது. வீல் லெவலில் ஃப்ளட்டு லைட் ஃப்ளட் இருந்த வண்டி. அது இப்போ தான் ஓனர் சொன்னாங்க. அந்த வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனியில் விட்டு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி பவர் ஸ்டேரிங் பாக்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அதனால தான் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கொடுக்குறாங்க. ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா அந்த வண்டி தராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே நம்பர், ஒன்பதாயிரம் kilometre service record, Hyundai i twenty sports. நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ரெண்டு வருஷத்துல ஒரு அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு லாபங்க. நேரில் பாருங்க, வாங்க. இதையும் நான் பெஸ்ட்டாக உங்களுக்கு ரேட்டு வாங்கி தரேன். ஓனர்கிட்ட பேசி நல்ல வண்டிங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடும், டச் ஸ்கிரீன் செட் வந்துடும், சீட் கவர் நல்லா இருக்கும். வண்டி ஓட்டமே இல்லைங்க. வண்டி ஓட்டமும் தெரிஞ்சிடும். நீங்க வந்து மெக்கானிக்கை வந்து கூட்டு வந்து வண்டியை பாருங்க. தயவு செய்து நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எடுத்து போனதுக்கப்புறம் குறை சொல்லாதீங்க. செகண்ட்ஸ் வண்டி இந்த காலத்துல நிறைய பேர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்க பணம் வீணா போயிடக்கூடாது. கண்டிப்பா வாங்க, செக் பண்ணுங்க. வண்டியை செக் பண்ணி ஒண்ணுக்கு பத்து கிலோமீட்டர் ஓட்டுங்க. இன்ஜின்ல ஆயில் தூக்கு புகை தூக்குதா, பின்னாடி எதுவும் புகை வருதா, வண்டி இன்ஜின் உதறுதா, வண்டி அலசுதா, வண்டி என்னென்ன கம்ப்ளைண்ட் சொல்லி செக் பண்ணுங்க. ஒரு மெக்கானிக் எல்லாமே தெரியும். செக் பண்ணி வண்டி எடுங்க. காசு கொடுத்து நீங்க வண்டி எடுக்கிறீங்க. ஐயோ போனவனே ஒரு ஆசை எல்லாத்துக்கும் தான் டக்குனு ரூபா கொடுத்து வண்டி எடுக்கக்கூடாது. நிறைய பேர் எடுத்து போயிட்டு கம்ப்ளைண்ட் சொல்லும்போது நமக்கு மனசு வேதனையா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து வண்டி வாங்கி தரோம், நம்மளும் செக் பண்ணி எடுக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறான். அதனால நாங்களும் பார்த்து பிறகு தாங்க எடுக்கிறோம். அதனால நல்ல வண்டி மட்டும் கொடுக்குறோம். நீங்க எப்பவும் ஒரு மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. ஒண்ணுக்கு பத்து கிலோமீட்டர் ஓட்டுங்க, பிரச்சனை கிடையாது. எனக்கு மன திருப்தியோட வந்து வண்டி எடுத்துட்டு போங்க. உங்களுடைய அந்த என்ன சொல்றது, வாங்கிட்டு போயிட்டு ஐயோன்னு சொல்லிட்டு நீங்க மனசு விட்டோம்னா எங்களுக்கு தான் அது கஷ்டம் தீரும். வாங்க, நல்ல வண்டி கொடுக்குறோம். உங்க நன்றி, நேரில் பாருங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி, ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடுங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய வண்டிங்க ஒரு ஐ டுவெண்ட்டி எரா பேசிக் மாடல். ஆனால் பவர் விண்டோ எல்லாமே ஆல்டர் பண்ணிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா செட்டு போட்டிருக்காங்க. அலாய் வீல் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நம்பர் ஆஃப் ஓனர் மூணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் உங்க ரெக்கார்டு கரண்டாக இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க ஐ டென் ரெண்டாயிரத்தி பத்து எடுத்தாலே ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ரூபாங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடுது. இன்ஜின் சவுண்ட் நல்லா இருக்கும். ரொம்ப நைஸாக இருக்கு இன்ஜின் சவுண்டு. ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்கு. ஒரு பழைய வண்டி என்ன கண்டிஷன் அந்த கண்டிஷன் இருக்குது. மற்றபடி இன்ஜின் எல்லாம் தெளிவாக இருக்கு. சஸ்பென்சர் டயர் நல்லா இருக்கு. இந்த வண்டி கேட்கறது வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பத்து ஐ டென்னு இன்னைக்கு ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்றேன். வாங்க, என்னால் முடிஞ்சா ஓனர்கிட்ட ஏதாச்சும் பேசி வாங்கி தரேன். வண்டி நல்லா இருக்கு, ஏசி ஒர்க்கிங் இருக்கு, சஸ்பென்ஸ் நல்லா இருக்கு, புகை ஆயில் தூக்கல. நேரில் பாருங்க, மெக்கானிக் செக் பண்ணி எடுங்க. நல்ல வண்டி. நம்மகிட்ட உள்ள வண்டியெல்லாம் நல்ல வண்டின்னு சொல்றாங்க. எங்க திருப்திக்கு எங்க மனசாட்சி படி நாங்க யாரும் ஏமாத்தக்கூடாது. தொழில் பண்ணா அது உண்மையா இருக்குன்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கோம். நீங்க உங்க திருப்திக்கு ஒரு மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. என்னைக்கு நாங்க மெக்கானிக் கூட்டணும்னு சொல்லும் போது அப்ப எங்க வண்டி நல்லா இருந்தா தான் கூட்டுவான்னு சொல்லுவோம். நாங்க மோசமான வண்டி, புகை வர்ற வண்டி, அடிப்பு வண்டியெல்லாம் வச்சுட்டு நாங்க தைரியமா மெக்கானிக் கூட்டுவோம்னு சொல்ல மாட்டோம். அப்ப நாளைக்கு வந்து நீங்க கேட்பீங்க, என்னப்பா நீங்க மெக்கானிக் கூட்டுவான்னு சொன்னீங்க, இப்படி இருக்கிற அப்படி சொன்னீங்க. எங்க வண்டி எல்லாமே தரத்தோட நாங்க வச்சிருக்கோம். உங்க திருப்திக்கு உங்க பணம் காசு வீணா போயிடக்கூடாது. எங்க போனாலும் மெக்கானிக் கூட்டு போய் வண்டி எடுங்க. நம்மளுக்கு தெரியாத உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு ஏதாச்சும் பாயிண்ட் தெரியும். கண்டிப்பா நம்மளுக்கு தெளிவான வண்டி தான் இருக்குது. நேரில் வாங்க, ரேட்டு முன்ன பண்ண பேசிக்கலாங்க. நீங்க ஓட்டி பத்து கிலோமீட்டர் பார்த்து வண்டி உங்களுக்கு பிடிக்கணும். வாங்க, ஏதாவது பேசி எடுத்தாலும் நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்ம ட்ரிபிள் கார்ஸ் இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய வண்டிங்க சஃபாரி ஸ்டோம்ல V X top end model, single ஓனருங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, நாலுமே புது டயரு. நீங்க அரசியலுக்கு ஏற்ற வண்டி, ரெண்டு வண்டி வெள்ளை குதிரை விட்டுருங்க. அரசியலுக்கு என்னைக்குமே வெள்ளை குதிரை தான் தோரணம். ஒரு கொடிகம் போட்டணும், அப்படி ரோட்ல அப்படி கம்பீரம் போகணும். அந்த கிளாஸ் இருந்து பார்க்கும்போது ஒரு தோரணம் இருக்குங்க. வெள்ளை கலருக்கு ஒரு மதிப்பு தான் என்னைக்குமே. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், ஒரு விஎக்ஸ் டாப் எண்ட் மாடலு, ஒரு சஃபாரி ஸ்டோமு. மார்க்கெட்ல நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணுங்க. திருச்சி ஒரு இதை பாருங்க, நான் பார்த்தா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் போட்டிருக்காங்க. வண்டி நாலு டயரும் பிராண்ட் நியூ, அரிப்பு டென்ட் ஸ்கிராட்ச் எதுவுமே கிடையாது. புகை ஆயில் தூக்காது இன்ஜின்ல. இன்ஜின் சூப்பரா இருக்கும். வேரிக்கார் இன்ஜினுங்க, வேரிக்கார் இன்ஜின். அதோட பிக்கப்லாம் நல்லா இருக்கும். நீங்க வண்டி எடுத்து ஒரு ஆயிரத்தி நம்ம இருக்கிற வண்டி நீங்க எந்த வண்டி எடுத்தாலுமே ஒரு இன்ஜின் ஆயில் மட்டும் சர்வீஸ் பண்ணுங்க. மற்றபடி எந்த வண்டியும் நீங்க பார்க்க தேவையில்லை. கிளச்சோ பிரேக்கோ இன்ஜின்ல ஏதாச்சும் நாசில் சவுண்டோ இன்ஜெக்டர் சவுண்டோ எதுவுமே உங்களுக்கு வேலை கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன். அதனால தான் மெக்கானிக் விடுவாங்க. ஒரு இன்ஜின் பழைய வண்டி எந்த வண்டி எடுத்தாலுமே நம்ம வண்டி எடுத்துட்டு போனோடனே முதல்ல ஒரு இன்ஜின் ஆயில் மாத்திரணும், ஒரு ஆயில் ஃபில்டரு, டீசல் ஃபில்டரு, நாலு பிரேக்கு செக்அப், அவ்வளோதான். இதுதான் நீங்க ஜென்ரல் செக்அப் பண்ணிடணும். மற்றபடி பெர்ஃபெக்டான வண்டியா இருக்கு. இந்த வண்டியை பாருங்க, ஒரு வெள்ளை கலர்ல ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர்ல ஏசி எல்லாம் டாப் ஏசி வரைக்கும் உங்களுக்கு வந்துடும். நாலு பவர் விண்டோ ஒர்க்கிங், நாலு டயர் புது டயரு. வண்டி தெளிவான பாடி, ஒரிஜினாலிட்டி வண்டி இருக்குது. அடிபடாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. சீட்லாம் லெதர் சீட் போட்டிருக்காங்க. நல்ல வண்டி மட்டும் ட்ரிபிள் கார்ஸ் பார்த்து பார்த்து எடுக்காங்க. ஏன்னா நீங்க எங்க வீட்டுக்கு நாங்கள் எப்படி ஒரு வண்டி எடுப்போமோ, என் காசை போட்டு நான் என் வீட்டுக்கு எடுத்தா வண்டி எப்படி போவோம், அதே மாதிரி தான் பார்த்து பார்த்து எடுக்கிறேன். உங்க ரூபா ஒரு ரூபா தான், என் ரூபா ஒரு ரூபா தான். அதனால பத்து ரூபா காசை உண்மையை சம்பாதிக்கணும். அப்பதான் அந்த வியாபாரம் என்னைக்குமே நீடிக்கும். பொய் சொல்லி சம்பாதிச்சிடலாங்க. ரெண்டு வண்டி விற்கும், மூணு வண்டி விற்கும், அப்புறம் வண்டி விற்காது. உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணுவோம். ஒரு வண்டியில சம்பாதிக்கலாம், பத்து வண்டி சம்பாதிச்சு போன பிரச்சனை இல்லை. அதனால தான் நம்ம இந்த ரெண்டு வருஷத்துல அடுத்த ஒரு ஷோரூம் திறக்கிறவங்களுக்கு நம்ம இறைவன் நாடி இருக்கான்னா நம்ம உண்மையா இருக்க போய் தான். வியாபாரத்துல கண்டிப்பா யாராவது உண்மையா பிசினஸ் பண்ணா கண்டிப்பா அந்த வியாபாரம் கண்டிப்பா ஒரு வெற்றி கிடைக்குங்க. அதனால நல்ல வண்டி கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு single owner V X top end model, ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டி நீ கோட் பண்றது அஞ்சு லட்சத்தி முப்பத்தாயிரம் கோட் பண்றேன். வாங்க, நேரில் போங்க, மெக்கானிக் கொண்டு வாங்க, செக் பண்ணி எடுங்க. விட்டுறாதீங்க. அரசு டைமும் வண்டி கிடைக்காது. நம்ம அரசு அடுத்து பார்க்கக்கூடியதுங்க. இது ஒரு வெள்ளை கலரு, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, ஒரு மைலேஜ் வண்டி, ஒரு டீசல் வண்டி. நீங்க மார்க்கெட்ல ஒரு லேட்டஸ்ட் மாடலு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், ஒன்று எழுபது சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி சர்வீஸுங்க. மேக்ஸிமம் நம்மளை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான் வச்சிருப்போம். ஏன்னு சொன்னா நீங்க இந்த வண்டி நம்பர் அடிச்சவொடனே நீ கம்பெனியில் ஹிஸ்ட்ரி எடுத்துடலாம். மற்ற வண்டி இந்த கிலோமீட்டர் கூட்டுறது, கிலோமீட்டர் குறைக்கிறது, இந்த வண்டி இப்படி மினுக்கிறது, அந்த மாதிரியான புத்தியும் கிடையாதுங்க. என்னைக்குமே பார்த்து பார்த்து எடுக்கணும். ஏன்னு சொன்னா பத்து வருஷம் கார் கம்பெனி அனுபவப்பட்டிருக்கேன். நிறைய வண்டியில நானும் ஏமாந்ததுனால எங்க ரூபாவை தான் முதல்ல போட்டு நாங்கள் எடுக்கிறோம். அப்ப நாங்க யார்ட்டையும் ஏமாந்துடக்கூடாது. அப்ப எங்க எல்லாமே நீங்க வரும்போது நான் உங்களையும் ஏமாத்தக்கூடாது. அந்த வகையில ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனருங்க.
ஒரு டீசல் வண்டி, டெல்டா வேரியண்ட், ஒரு மிடில் ஆப்ஷன் வண்டி. அலாய்களை தவிர எல்லா ஆப்ஷனும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி இருக்குங்க. ஒரு பெலினோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வண்டி நீங்களே மார்க்கெட்ல பாருங்க. ஆறாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபாய் குறைஞ்சிருந்தா இந்த வண்டி நீங்க என்ன ரேட் கேட்குன்னு தரேன். இந்த வண்டி நம்ம கோட் பண்றது வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்றேன். உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல உங்களுக்கு லோன் ஆப்ஷன் கிடைக்கும். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல தமிழ்நாட்டில் இருந்தால் லோன் ஆப்ஷன் வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, ஒன்று எழுபது ஓடி இருக்கு. ஒரு ஆக போக புகை ஆயில் தூக்காது, சஸ்பென்ஸ் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும், இன்டீரியர் சூப்பரா இருக்குங்க. நாலு டயருமே உங்களுக்கு பாருங்க, புது புத்த புது டயர் தான். நாலு டயரும் புத்த புது டயர் தான். ஃபேஸ் பண்ணு டயரை பாருங்க, டயர் நாலுமே பிராண்ட் நியூ டயர் தான். ஸ்டேரிங் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ், அலாய்வீல் அலாய்வீல் தவிர எல்லாமே ஒன்றா இருக்குங்க. அது மாதிரி உங்களுக்கு வண்டியில் எடுத்து டச்சப் ஒர்க்கோ, பெயிண்ட் ஒர்க்கோ, ஸ்கிராட்ச் எதுவுமே கிடையாது. நீங்க எடுத்துட்டு போனா ஒரு புது வண்டியான்னு கேட்பாங்க ரோட்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். எங்க எங்க போய் எடுத்துட்டு வந்து கேட்பாங்க. அப்படிதான் வண்டி கொடுப்போம். எந்த கார்ஸ் எடுத்துட்டு வந்து கேட்பாங்க, அப்படிதான் வண்டி கொடுப்போம். தெளிவான வந்தாங்க நம்ம எடுக்க முடியுங்க. நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல போடுறாங்க, யாரா இருந்தாலும் நல்ல வண்டி கொடுப்போம். யாரும் நம்ம பத்து ரூபா சம்பாதிக்கணும், நல்ல வண்டி கொடுப்போம். ஏன்னா அப்பதான் அந்த வியாபாரம் நீடிங்க. என்னோட வண்டி உங்களுக்கு போட்டிருக்கேன். கூடிய விரைவில் ஒரு புது ஷாப் ஓப்பன் பண்றேன். என்னோட சப்ஸ்கிரைபர் கூட நீங்க வரணும். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு கூப்பிடுவேன். என்னோட கஸ்டமரும் வரணும், கூப்பிடுவேன். கண்டிப்பா நம்மளை வந்து நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும். என்னுடைய அருள் வேணும். நல்ல முறையில் பிசினஸ் பண்றோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல் நிறைய ஸ்போர்ட்ஸ் வண்டி எடுக்கிறேன், நிறைய வண்டி புது வண்டி கொண்டு வரேன். இனி கிறிஸ்டா, ஃபார்ச்சுனர் இது மாதிரி லேட்டஸ்ட் வண்டி எடுக்க போறேன். கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரேட் கம்மியா தரேன், தரமான வண்டி தரேன். செகண்ட்ஸ் வண்டி எடுக்கும் போது நீங்க ஏன் டயர்ல யார்கிட்ட எடுத்தாலும் பார்த்து எடுங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. நல்ல வண்டி மட்டும் எடுங்க. ஒண்ணுக்கு பத்து கிலோமீட்டர் ஓட்டுங்க. அப்பதான் அந்த வண்டியோடைய குவாலிட்டி, அந்த வண்டியோட தரம் உங்களுக்கு தெரியும். ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் ஓட்டுனா அந்த வண்டியை கண்டுபிடிக்க முடியாதுங்க. பத்து கிலோமீட்டர் ஓட்டி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஓட்டினா தான் இன்ஜினோட ஹீட் ஏறினா தான் அந்த இன்ஜினில் புகை வருதா, இன்ஜின் உதறுதா, இன்ஜின் ஆயில் லீக் ஆகுதா, வேற ஏதாவது சவுண்ட் வருதான்னு அப்போ தான் கண்டுபிடிக்க முடியுங்க. இந்த ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ட்ரையல் பண்ணி எப்பவுமே வண்டி எடுக்காதீங்க. நம்ம டயர்ல எங்கே போய் எடுத்தாலுமே எடுத்ததுக்கு அப்புறம் ஐயோ அந்த செலவு வருதுங்க, இந்த செலவு வருதுங்க, அப்படி வருதுன்னு இப்படி வந்து யாரும் யோசிக்காதீங்க. செகண்ட்ஸ் வண்டிங்கிறது பார்த்து பறிச்சு எடுக்கணும். நல்ல வண்டி நான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய ட்ரிபிள் கார்ஸ் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு சொன்னா திருச்செந்தூர்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. நீங்க நம்ம ஊரை தாண்டி தான் நீங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கே போகணும். நம்ம ஊருக்கு இங்கிருந்து போகும்போது தூத்துக்குடியில இருந்து ஆறு மணி வரை, ஆறு மணி இருந்து ராஜமாணியபுரம், ராஜமாணியபுரம் காமராஜபுரம் பஸ் ஸ்டாண்ட் யாரும் சொல்லுவாங்க. திருச்செந்தூர் தூத்துக்குடி போற வழியில ரைட் சைடு இருக்கு. தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூர் போற வழியில லெஃப்ட் சைடு இருக்குங்க. வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வண்டி உங்க எடுக்கிற புதுசு வரும்ல. நன்றி, வணக்கம்.